ியம்மா ராஜகாழியம்மா பாலய தாயம்மா பங்காரும் மாயம்மா முத்துமாரியம்மா பதிரகாளியம்மா முதக்கண்ணியம்மா எங்கசன்னியம்மா குங்குமக்கோதய அன்னைய சோதய செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சவுடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலிய சௌந்தர மாலிக வள்ளியம்மா ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண்டிருந்து பாரம்மா வேறு வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண் பாரம்மா வேறு துணையாரம்மா குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டி